மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
தைப்பூச திருவிழாவின் மகத்துவங்கள். முருகன் வழிபாடு தமிழ் சமூகத்தின் தொன்மையான வழிபாடு. தொன்று தொட்டு தைப்பூச திருநாளில் திரு முருகப்பெருமானை வழிபடும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. தைப்பூச நாளில் வேலன் வெறியாட்டு என்ற முருக வழிபாடு சங்கத்தமிழ் தகவல்கள் கூறுகின்றன. தைப்பூசம் மிகவும் சுபிட்சமான நாள் என்பது நம்பிக்கை. எனவே அன்று தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனை கொடுக்கும். தைப்பூச நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். வீட்டில் வேல் வைத்து பூச நாளில் மகா ருத்ர அபிஷேகம் செய்வதும், மேலும் திருப்புகழ் மகா மந்திர பூஜை மற்றும் மகா ஸ்கந்த ஹோமம் போன்றவற்றை செய்வதும் கலந்து கொள்வதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் மகா மருந்துகள். இரணியவன்மன் என்ற மன்னன் தில்லையம்பதியில் பல்வேறு திருத்தொண்டுகள் செய்து தைப்பூச நாளில்தான் ஈசனை நேருக்கு நேர் சந்தித்து பெரும்பேறு கொண்டான் என்கிறது தில்லை புராணம். தைப்பூச நாளில் சென்னை கபாலீஸ்வரருக்கு தேனினால் அபிஷேகம் நடைபெறும். இதை காண்பவர்களுக்கு பிறவி பணி அகலும் என்பது நம்பிக்கை. கொங்கு மண்டலத்தில் உள்ள கொடுமுடியில் பாயும் காவிரி தீர்த்தத்தை எடுத்து தீர்த்த காவடியாக அவரவர் ஊர் முருக ஆலயங்களுக்கு எடுத்து செல்வர். ஊதிமலை உத்தண்ட முருகப்பெருமான் ஆலயத்தில் உள்ள கொங்கண சித்தருக்கு செய்யப்படும் 108 மூலிகை அபிஷேகம் பல வியாதிகளை தீர்க்க வல்லது. தைப்பூச நாளில் சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சியளித்து வரங்கள் அளித்தார் என குளித்தலை கடம்பவனநாதர் தலவரலாறு கூறுகிறது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒளி ரூபமாக இறைவனோடு கலந்த வடலூர் மேட்டுக்குப்பத்தில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலாரை கொண்டாடுகிறார்கள். முருகப்பெருமானுக்கு 16 விதமான காவடிகள் எடுப்பது தைப்பூச நாளில் விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி மற்றும் பல காவடிகள் தனித்தனி பலன்களை தரும் என்பர். முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததால் தெய்வானை அம்மை ஊடல் கொள்ள திருவூடல் விழா இந்நாளில் முருகப்பெருமான் ஆலயங்களில் நடைபெறும். மயிலம் மற்றும் விராலி முருக ஆலயங்களில் மயில் வாகன சேவையை காண்பது பிறவி பணியை தீர்க்கும் என்பர்.
முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூச திருநாளில் முருகன் குடியிருக்கும் கோயில்களுக்கு பாத யாத்திரை செல்வதும் காவடி சுமப்பதும் வழக்கம். அன்பர்கள் கல்வி, செல்வம், ஞானம் மூன்றிலும் சிறந்து விளங்குவர் என்பது ஐதீகம். திருஞான சம்பந்தர் அங்கம் பூப்பாவையை திருப்பதிகம் பாடி உயிரோடு எழுப்பிய அற்புதம் நடைபெற்றது தைப்பூச தன் நன்னாளில்தான். புனித நீராடி ஈசனை பணிவது வழக்கம் என்பதை பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவே என்று பெருமையோடு கூறுகிறார் திருநாவுக்கரசு பெருமான். திருவிடைமருதூரில் தைப்பூச நாளில் புனித நீராடுவதன் பெருமையை சம்பந்தரும் பாடியுள்ளார். பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியதென்பர். ஆலமர் செல்வனாம் தென்முக கடவுள் ஈசனுக்கே குருவாக அருளியவன் முருகப்பெருமான். எனவே முருகனை வழிபடுவது குருவின் அருளை பெற்றுத்தரும். படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தைப்பூச திருநாளில்தான் என்கிறது புனித நூல்கள். வேல் வேறு வேலவன் வேறு அல்ல. பிரம்ம வித்யா என்று போற்றப்படும் ஞான வேலை குமரன் சக்தியிடம் பெற்ற நாள் தைப்பூச நாள் என்பர். திருவரங்கத்து நம்பெருமான் தன் தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு காவேரி கரையில் சீர்கொடுக்கும் விழா நடப்பதும் தைப்பூச நன்னாளில்தான். மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவிலில் உள்ள பிரம்மாண்ட முருகப்பெருமான் சிலைக்கு வான்வழியே புஷ்ப அபிஷேகம் கண்கொள்ளா காட்சி தைப்பூச நாளில் நடைபெறும் விசேஷமாகும்.
நன்றி.